ஆணவத்தினாலே எல்லாவற்றையும் தொலைத்தவன். இடுப்பெல்லாம் ஆயுதங்கள். இடுப்பெல்லாம் என்னது? ஆயுதங்கள். மொத்தம் பத்து தலைகள். எத்தனை? பத்து தலைகள். இடுப்பெல்லாம் ஆயுதங்கள், உடம்பெல்லாம் இரும்பு, வாயெல்லாம் இறைவன் நாமம். வாயெல்லாம் என்னது? இறைவன் நாமம். வாயெல்லாம் இறைவன் நாமம், இடுப்பெல்லாம் ஆயுதம், தலையெல்லாம் பத்து. ஆணவத்தின் உச்சத்தில் நின்றான். அவனுடைய ஆணவத்துக்கு ஈடு இணையா ஒருத்தரோட ஆணவம் கிடையாது. நவ கிரகங்களையும் படியா போட்டு அது மேல நடந்து போய் ம் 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 அப்படின்னு எம்ஜிஆர் நம்பியார் மாதிரி சிரிச்சான். ஆணவத்தின் உச்சம், மாமிசம் மலை. ஆனா அவனை பார்த்து ஒரு ஒரே ஒரு பெண், ஒரு பெண் ஒல்லியா அழுக்கடைந்து போன ஆடை அணிந்து கொண்டு, ஒட்டிய வயிறு, கண்களில் இருந்து கண்ணீர், கன்னம் எல்லாம் அப்படியே கருத்து போய் ஒல்லியாக அமர்ந்து கொண்டிருந்த ஒரு பெண் அவனை பார்த்து ஏ துரும்பே என்று சொன்னது. என்ன சொன்னது? ஏ துரும்பே. சீதா பிராட்டி அந்த மாமிச மலை ராவணனை பார்த்து துரும்பே என்று சொல்லக்கூடியதற்கு ஒரே ஒரு காரணம், அவள் உள்ளத்தில் இருந்த அச்சமின்மை மட்டும்தான் காரணம். அச்சம் இருந்தால் நீங்கள் எதையும் சாதிக்க முடியாது. அச்சத்தை தூக்கி எறிந்தால் எவ்வளவு பெரிய ஆணவக்காரனையும் உங்களால் ஜெயிக்க முடியும் என்பதற்கு சீதா பிராட்டி தான் உதாரணம். அச்சத்தை தூக்கி எறியும். ஒண்ணுமே இல்லை. அவகிட்ட ஏதாவது ஆயுதம் இருந்ததுங்களா? ராவணன் கிட்ட இருந்த மாதிரி ஏதாவது ஆயுதம் இருந்ததா? ஒரு ஆயுதமும் இல்லை. ஆணவத்தினுடைய உச்சத்தில், தலைகணத்தினுடைய உச்சத்துல இருந்தவன் ராவணன். லட்சுமணன் அம்பு பட்டு இறந்து கீழே கிடக்கிறான். ராவணன் அவனை தூக்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறான். எங்க? இலங்கை நகரத்துக்கு தூக்கிட்டு போகலாம்னு நினைக்கிறான். ஆனா லட்சுமணனை தூக்கவே முடியல. தூக்கி தூக்கி பார்த்தான், தூக்க முடியல, போயிட்டான். சரின்னு திரும்பி பார்க்கறான். ஏதோ ஒரு சத்தம் கேக்குதேன்னு திரும்பி பார்க்கறான். ஆஞ்சநேயன் தூக்கி கொண்டிருக்கிறான். ஆஞ்சநேயன் யாரை தூக்குறான்? லட்சுமணனை அசால்ட்டா தூக்கி தோல்ல போட்டு நடக்கிறான். ராவணன் அப்படியே திகைத்து போய் நிற்கிறான். எப்படியடா இவன் தூக்குகிறான்? அதற்கு ஒரே ஒரு காரணம். என்ன காரணம் தெரியுமா? ராவணன் கைலாய மலையவே தூக்குனவன். சிவபெருமான் மீது சாமகானம் பாடி கைலாய மலையவே தூக்கிய அவன் லக்குவணனை தூக்க முடியவில்லை. ஏன் தூக்க முடியவில்லை தெரியுமா? லக்குவனை இவ லக்குவணனை தூக்க முடியாததற்கு காரணம், அவன் இந்த பூமியில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இமயத்தை தான் தூக்கினான். ஆனால் இந்த லக்குவணனோ ஆதிசேஷனாக இருந்து கொண்டு தன் ஏழு தலை பாரத்தில் ஒரு தலை பாரமாக இந்த பூமியே தூக்கி கொண்டிருக்கிறான். அதனால் அவனை தூக்க முடியவில்லை. அப்ப அனுமன் எப்படி தூக்கினான்? தன் காற்று வாயு தன்னுடைய பக்தி என்ற பலத்தினாலே தூக்கினான். ஆணவம் இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த பக்கம் தேவர்கள், இந்த பக்கம் அசுரர்கள், நடுவிலே மந்தரமலை, வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு கடைகிறார்கள். ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறான் இந்திரன். எல்லாமே அவங்கிட்ட இருக்கு, இல்லாததே இல்லை. என்றென்றும் மகிழ்ச்சி. இந்திரலோகத்தில் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த நேரத்திலே அம்பிகை கொடுத்த மாலையை எடுத்துக்கொண்டு இவன் அம்பிகை பக்தனாயிற்றே என்று நினைத்து துர்வாசர் அந்த மாலையை எடுத்துக்கொண்டு போகிறார். யாருக்கு? இந்திரனுக்கு கொடுக்கறதுக்கு போறார். இவன் ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறான் அல்லவா இந்திரன். அதனால் அந்த மாலையை தன் கைகளினால் கூட வாங்காமல் தன் ஐராவதம் என்ற யானையின் தும்பிக்கையிலே யானை இடத்திலே கொடுக்கிறான். யானை அந்த மாலையை வாங்கி பீத்து கசக்கி தூக்கி எறிகிறது. அதை பார்த்த கணத்திலேயே துர்வாசர் கோபம் கொண்டு இந்த இந்திரலோகத்தில் இருக்கும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் செல்வமும் போகட்டும் என்று சபித்தார். அவ்வளவுதான், எல்லாம் போயிடுச்சு. எத்தனை பேத்துக்கு? முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் போயிற்று. எல்லாருமே அடக்கம், மகாவிஷ்ணு மகாதேவர் எல்லாருமே அடக்கம். முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய அத்தனை செல்வ சம்பத்துக்களும் தொலைந்து போயின. ஒருவன் செய்த தவறினாலே ஆதிசக்தியினுடைய அற்புதமான மகிமை பொருந்திய மாலையை மதிக்காத காரணத்தினாலே அத்தனை செல்வங்களும் தொலைந்து போயின. அதற்கு பிறகு பாற்கடலை கடைவதற்கு மந்திரமலையை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். கடல்ல போய் மலை நிக்குமா? நிக்காது. அதுக்கு ஒரு என்ன கொடுக்கணும்? ஸ்ட்ராங்கா ஒரு பேஸ்மெண்ட் கொடுக்கணும், ஒரு அடித்தளம் வேண்டும். அந்த மத்து நிற்பதற்கு ஒரு உரல் வேண்டும், அது நின்று சுழல்வதற்கேற்ற ஒரு பகுதி வேண்டும். அதற்கு என்ன செய்வது? கடலுக்குள்ளே அப்படிப்பட்ட பகுதியை நிலை நிறுத்துவது யார்? வந்தார் மகாவிஷ்ணு. நானேன் கூர்ம அவதாரமாக உள்ளே இருந்து அந்த மந்திரமலையை தூக்கிக் கொள்கிறேன் என்று மந்திரமலையை போய் கருடன் தூக்கி கொண்டு வந்து வைக்கிறான். அந்த இடத்திலே கூர்மன் கூர்ம அவதாரமாக மகாவிஷ்ணு அந்த மந்திர மலையை தாங்கிக் கொள்ள வாசுகி என்ற பாம்பு ஆதிசேஷனுடைய உடன் பிறப்பு அப்பா கயிறாக கொண்டு இரண்டு பக்கம் கடைகிறார்கள். ஒன்றை கடைகின்ற போது துன்பத்தின் அளவு அதிகரித்து அந்த கடலுக்கே ஒரு துன்பம் வந்துருச்சு. அந்த கடைகின்ற சுனாமி வந்தா கடல் கடலுக்குள்ளார சுனாமி வந்தா என்ன ஏற்படும்? இது செயற்கையான ஒரு சுனாமி ஏற்படுத்துறாங்க கடலுக்குள்ளார. கடலுக்குள்ளே இருந்து விஷம் பொங்குகிறது, வாசுகியின் வாயிலே இருந்து விஷம் பொங்குகிறது. இரண்டும் ஒன்று சேர்ந்து ஆழகால விஷமாக இந்த உலகம் எங்கும் பரவுகிறது. தடுப்பது யார்? முப்பத்து முக்கோடி தேவர்களும் தவிக்கிறார்கள். தேவர்கள் தவிக்கிறார்கள். இந்த பக்கம் அசுரர்களுடைய உடம்பெல்லாம் கருத்தே போயிடுச்சு. தேவர்கள் வந்து வால் பக்கம் இருந்தாங்க, அசுரர்கள் முகம் பக்கம் இருந்ததுனால அவங்க முகமெல்லாம் கருத்தே போச்சு. எல்லாரும் ஓடுனாங்க. எங்க ஓடுனாங்க? நேரா மகாவிஷ்ணு கிட்ட போனாங்க. மகாவிஷ்ணு பிரம்மா கிட்ட போனார். இவங்க எல்லாரும் சேர்ந்து பிரம்மா காப்பாத்து காப்பாத்துன்னு அவர் தான் எல்லாத்துக்கும் முன்னாடி ஓடினார். நேரா போய் சிவபெருமானிடத்திலே தஞ்சம் அடைந்தார். சிவபெருமான் ஆழகால விஷத்தை எடுத்து அப்படியே அருந்தினார். அருந்தியதை அன்னை உமையவள் தடுத்து கண்டத்திலே நிறுத்தினாள். அப்படி நிறுத்திய காரணத்தினாலே நீலகண்டன் என்ற பெயரையும் பெருமையையும் சிவபெருமான் பெற்றார். உலகத்திற்கு தன்னை கொடுத்து உலகத்தை காப்பாற்றிய ஒரு உத்தமன் இறைவன் என்பதனால் உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் என்றும் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் என்று பெரிய புராணத்தில் சொல்றார். ஏன் சிவபெருமானுக்கு அந்த ஒரு தனித்தன்மை? அவர் ஏன் அந்த ஆழகால விஷத்தை அருந்தினார்? நீங்க சிவபெருமானுக்கு ஒரு தனிச்சிறப்பு என்ன தெரியுங்களா? மகாவிஷ்ணு பார்க்கடல்ல படுத்துட்டு இருப்பார். பிரம்மா பிரம்மலோகத்துல கமல புஷ்பத்துல உட்கார்ந்து இருப்பார். சிவபெருமான் குடும்பத்தோட இருந்தா கைலாயத்துல இருப்பார், இல்லைன்னா தனியா சுடுகாட்டுல இருப்பார். இல்லையா? மயான வாசி அவருக்கு பேர், மயானத்துல இருப்பார். ஏன் அவர் மயானத்துல இருக்காருன்னு யாருக்காவது தெரியுங்களா? ஒரே ஒரு காரணம்தான். இந்த ஆன்மா இருக்கு இல்லையா, உயிர், உயிர் பிரிந்து அந்த உடம்பை கொண்டு போய் இடுகாட்டிலே வைத்து உறவினர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த இடுகாட்டிலே எல்லா கடனையும் ஈமக்கிரியையும் செய்துவிட்டு திரும்பி பார்க்காமல் போவார்கள் அல்லவா? அப்பொழுது அந்த ஆன்மா துடிக்குமாம். உயிரை உயிர் அந்த உயிரானது துடிக்குமாம். ஐயோ, என் மனைவி இந்த மயானத்திற்கு வரவே இல்லையே, அவளுக்காக தானே நான் வாழ்ந்தேன், அவள் காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டேர் கடவுள் நிலை அவளாலே எய்தக்கூடும் என்று என் மனைவியை தெய்வமாக ஆராதித்தேன், அவள் வரவில்லை. என் பிள்ளைகளுக்காகத்தானே வாழ்நாளெல்லாம் நான் உழைத்தேன், அவனுக்காகத்தானே எல்லாம் செய்தேன், என் பிள்ளைகளுக்காக எல்லாம் செய்தேனே, அவன் ஒருவன் கூட திரும்பி பார்க்காமல் போகின்றார்களே. இந்த உறவினர்களுக்காக எத்தனை காலத்தை செலவிட்டேன், எவ்வளவு பொருளை அவர்களுக்காக கொடுத்தேன், ஒருவர் கூட என்னை திரும்பி பார்க்காமல் போகிறார்களே என்று அந்த ஆன்மா துடிக்கின்ற போது சிவபெருமான் ஓடி போய் அந்த ஆன்மாவை தழுவிக்கொண்டு நான் இருக்கிறேன் உன்னுடைய தந்தை என்று அந்த ஆன்மா அப்படியே ஆன்மாவை தழுவிக்கொண்டு. சிவனுக்கு அதுதாங்க தனி சிறப்பு. கவலையே பட வேண்டாம்.